பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் hindu munnaniயின் chennai மாநகர மாவட்ட தலைவரும் மாநில செய்தி தொடர்பாளருமான திரு ELANGOVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
அருமை, நல்லா இருக்கேன்.
நேற்றைய போராட்டம், அதாவது கோவில்களை மீட்கிறதுக்கு அறநிலையத்துறை வந்து வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போராட்டம் பண்ணி கைது பண்ணி வெளில வந்திருக்கீங்க. ஏன் அறநிலையத்துறை வந்து கோவிலை விட்டு வெளியே போகணும்? அப்படி அறநிலையத்துறை வெளியில போனா யாரு கோவிலை பாதுகாப்பா?
இது வழக்கமா எல்லாரும் கேட்கிற கேள்வி இது. அதாவது கோவில் வந்து ஹெச்ஆர்என்சி வெளியே போயிடுச்சுன்னா யார் அந்த கோவிலை வந்து பாதுகாப்பாங்க? இது என்ன ஹெச்ஆர்என்சி காலகாலமா எப்ப வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான் ஹெச்ஆர்என்சி ஹெச்ஆர்என்சி வந்தது. அதுக்கு முன்னாடி கோவில்கள்லாம் யார் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க? எப்படி நிர்வாகங்கள் நடந்து கொண்டு இருந்தது? அது மாதிரி நிச்சயம் அது மாதிரி நடக்கிறதுக்கான அதை பத்தி கவலையே தேவையில்லை. ஏன்னு சொன்னா கோவில்களே இல்லாமல் செய்யக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி, இந்து சமய அறநிலைத்துறை, தமிழ்நாடு அரசாங்கம் திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய கட்டிடக்கலை, கலாச்சாரம், பண்பாடு, இதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய திருக்கோவில்கள் கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் திருக்கோவில்கள் இடிந்து பாழடைஞ்சி அது விடக்கூடிய நிலையில இருக்கு, விழுந்து போய் கிடக்குது. கற்கோவில்கள் எல்லாம் கற்க கற்களுடைய ஒரு கோபுரமாக மாறி இருக்கிறது. அப்படியெல்லாம் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில். அப்படி ஒரு நிலையை மாற்ற, ஆனா இதையெல்லாம் தான் நாங்க பாதுகாக்கிறோம், இதையெல்லாம் தான் நாங்க பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்வாகமானது அரசாங்கத்தினுடைய ஒரு துறையாக இந்து சமய அறநிலைத்துறை இருக்கு. ஆனா இந்த துறை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்களை உண்மையிலேயே பாதுகாப்பதற்கான துறை இல்லை. எந்த கோவில்கள்ல வருமானம் வருதோ அந்த கோவில்ல வரக்கூடிய வருமானத்துல உண்டியல் பணத்தை கணக்கு பார்க்கறதுல, திருடுறதுல, கொள்ளையடிக்கிறதுல, இப்படிதான் பல இடங்கள்ல நடந்து கொண்டு இருக்கிறது. அதுல அதுக்காகவே ஒரு துறை இருக்குன்னு சொன்னா அது இந்து சமய அறநிலைத்துறை அப்படித்தான் நாம பார்க்க முடிகிறது. ஏன்னா தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த மாதிரி திருக்கோவில்கள்ல திருடுறது, திருக்கோவில்ல பணத்தை எண்ணும் பொழுது அதுல இருந்து நகைகளை எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறது, இதெல்லாம் யாருன்னு சொன்னா இந்து சமய அறநிலைத்துறையில வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலையா. நாம தொடர்ந்து இதெல்லாம் பத்திரிகையில செய்தி, அவங்க மேல வழக்கு, அவங்க சிறைக்கு அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கோம். அதனால இதையெல்லாம் வந்து நாம hindu munnani என்ன சொல்றோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து hindu munnani இயக்கமானது துவங்கப்படும் பொழுது நம்முடைய hindu munnaniயினுடைய நிறுவன அமைப்பாளர், அதுவும் இல்லாம மற்றவர்கள்லாம் சேர்ந்து உட்கார்ந்து இந்த கோவில்களை எப்படி நிர்வாகம் பண்ணணும், யார் நிர்வாகம் பண்ணணும், ஏன் இந்து சமய அறநிலைத்துறை இல்லைன்னு சொன்னா அதுக்கு ஆல்டர்னேட் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் யோசனை பண்ணி, அப்போ ஒரு அவங்க அந்த யோசனையின் விளைவாக வந்ததுதான் இந்த கோவில்களை பாதுகாக்கிறதுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களை பா பாதுகாப்பதற்காக கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாயிரம் கோவில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த பாரத நாடு முழுக்க ஒரு பெரிய கோவில்னு சொன்னா தமிழ்நாடு வந்து அஹ் கருவறை அப்படின்னு நம்ம அடிக்கடி நாம சொல்றோம். அது மாதிரி அவ்வளோ அதிகமான கோவில்களை, கட்டிடம் பிரம்மாண்டமான கட்டிடக்கலையோடு இருக்கக்கூடிய கோவில்களை இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த கோவில்களை பாதுகாக்கிறதுக்காக கடவுள் நம்பிக்கையே இல்லாத இந்து விரோத சிந்தனையோடு செயல்படக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் இவங்கெல்லாம் இல்லாமல் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆதீன கர்த்தர்கள், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மடாதிபதிகள், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அலுவலர்கள் அலுவலர்கள், ஆன்மீகத்து மேல நம்பிக்கை உள்ளவர்கள், இவங்க அதே மாதிரி இந்து இயக்கங்கள், இவங்களை எல்லாம் சேர்ந்து, இந்து இயக்கங்கள்னா ஒண்ணே hindu munnani மட்டுமா அப்படி இல்லை, இந்த மாதிரி இந்து ஆன்மீகத்துல வேலை செய்யக்கூடிய பல்வேறு தளங்கள்ல வேலை செய்யக்கூடிய பல இந்து அமைப்புகள் இருக்கு. அவங்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஒரு குழு அமைக்கணும். அந்த அந்த குழுவினுடைய ஆலோசனையின் பேர்ல தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களும் திரு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால நமக்கு என்னன்னு சொன்னா உடனடி
இல்ல, ஆனா நீங்க இப்ப பேசுறப்பயே சொன்னீங்க இது வந்து கடவுள் மறுப்பு கொண்ட கட்சி ஆட்சி செய்யுதுன்னு. ஆனா நேற்றைக்கு பாப்போம் பார்த்திருப்போம், திமுகவோட சட்ட அமைச்சர் அவர் சொல்றாரு, திமுக அதாவது திராவிட ஆட்சியின் முன்னோடி தான் ராமன் ஆட்சி அப்படின்னு இருக்காரு.
<laughs> திரு அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. எந்த ராமனை நடு ரோட்ல வச்சு கொளுத்துனாங்களோ, செருப்பால் அடிச்சு எழுபத்தி ரெண்டுல சேலத்துல ஊர்வலமா கொண்டு போனாங்களோ, அந்த ராமனை இன்னைக்கு வந்து ராமனுடைய ஆட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தள்ளி இருக்கு, தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல அவன் எழுபத்தி ரெண்டு அப்ப நம்ம சேலத்துல ஊர்வலமா ராமருடைய உருவத்தை உடை இல்லாம செருப்பால் அடிச்சு கொண்டு போகும்பொழுது அதை பார்த்த நம்முடைய இந்துக்கள், ஐயோ நான் வணங்கக்கூடிய கடவுளை ஸ்ரீ ராமபிரானை, இந்த நாட்டினுடைய மரியாதை புருஷன், இந்த நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு போற்றக்கூடிய ஒரு கடவுளை, ஆஹ் ஒரு தெய்வத்தை இந்த மாதிரி செருப்பால் அடிச்சு ஊர்வலமா போறாங்களே, இதை கேட்க ஆள் இல்லையான்னு அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய காலம் அன்றைக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு எந்த அரசியல் கட்சி அதற்கு அந்த நிகழ்வுக்கு ஆதரவாக இருந்த திமுக, அந்த கட்சியினுடைய ஒரு அமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ராமனை பத்தி போற்றி ராமனுடைய ஆட்சி, ராமனை போல ஆட்சி நடத்துறோம்னு பேசக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல இந்து உணர்வானது வந்து கொண்டிருக்கிறது. இந்துக்கள்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்துக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச காரணத்தினாலதான் இன்னைக்கு கடவுள் மறுப்பு இயக்கத்தையே தன்னுடைய இயக்கமாக தன்னுடைய கொள்கையாக கொண்டிருந்த ஈவேராவுடைய வழி வந்தவர்கள் நாங்க சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்து ராமனுடைய ஆட்சி இது, ராமனுடைய வழி வந்த ஆட்சி இது அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, நேரத்திலேயே நம்ம தேர்தல் நேரத்திலேயே நம்ம பார்த்திருப்போம்.
உண்மையிலே அப்படி
முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காரு, நான் அதிகமா ஒரு துறைக்கு அ செலவு செஞ்சு ஒரு துறையோட பணியை நான் நேர்ல போய் பார்த்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை தான். அவ்வளோ நம்ம ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், அவ்வளோ திட்டங்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கோம் அறநிலையத்துறையில அப்படின்னு இருக்காரு.
அறநிலைத்துறையில திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க, யாரோட பணத்துல? இந்த வடி தேங்காயை எடுத்து கடை தேங்காயை எடுத்து வடிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையா? இந்துக்களுடைய பணத்தை எடுத்து இந்துக்களுடைய உண்டிக்கை உண்டியல்ல போடக்கூடிய காணிக்கை பணத்தை எடுத்து அந்த பணத்துல பல திட்டங்களை துவக்கி வச்சிருக்கீங்க. அரசு அரசு எங்க நிதி உதவி கொடுத்திருக்கு? இந்து சமய அறநிலைத்துறையுடைய பணி என்ன? இந்து சமய அறநிலைத்துறையோட பணி இந்த மாதிரி ஆலயங்கள் ஆலயங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறது தானே. அதையெல்லாம் செஞ்சீங்களா? ஐந்து லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் கோவில்களுக்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சொல்றாங்க நீதிமன்றத்துல. இப்ப நீதிமன்றத்துல கடைசியா இருபத்தி ஒண்ணுல இந்து சமய அறநிலைத்துறை என்ன சொல்லுது? ஐந்து லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போதைக்கு நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலங்கள் தான் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீதிமன்றத்துல நீதிமன்றம் கேள்வி கேட்குது, ஏன் ஏன் நீங்க உங்களுக்கு கோவிலோட சொத்து இருக்குல்ல, அதெல்லாம் ஏன் வந்து பட்டியலிடல? ஒவ்வொரு கோவிலுக்கும் எவ்வளவு சொத்து இருக்குன்னு பட்டியல் வச்சிருக்கீங்களா? அந்த பட்டியலை ஆன்லைன்ல மக்கள் பார்க்கும் வகையில பொது வலைதளத்துல ஹெச்ஆர்என்சியினுடைய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய வலைதளத்துல மக்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு பப்ளிக் டொமைன்ல வைங்க அப்படின்னு சொன்ன பிறகு நாங்க அதை பதிவேற்றம் பண்றோம் பதிவேற்றம் பண்றோம்னு இன்னும் ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆச்சு, இன்னும் பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் கூட அவங்களால சரியான அளவுக்கு எங்க நிலம் இருக்கு, எதெல்லாம் நிலம், எது கோவில் நிலம் அப்படிங்கிற எந்த விதமான அடிப்படை விஷயமும் தெரியாம இந்த இத்தனை ஆண்டுகளா, எழுபத்தைந்து ஆண்டுகளாக, எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த இந்து சமய அறநிலைத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால இவங்க எல்லாம் இவர் ஏதாவது வெறும் விளம்பரத்துக்காக
இல்ல, அவ்வளவு சொத்தை மீட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே. ஆஹ் இப்ப பார்த்திருப்போம், அத்தனை ஆக்கிரமிப்பு சொத்துக்களை வந்து இத்தனை ஏக்கர் வந்து நம்ம மீட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரும் சொல்றாரு, முதலமைச்சரும் சொல்றாங்களே.
எங்க மீட்டீங்க, யாருகிட்ட இருந்து மீட்டீங்க, மீட்டவர்கள் மேல எடுத்த நடவடிக்கை, ஆக்கிரமிப்பவர்கள் மேல எடுத்த நடவடிக்கை என்ன, அவர்களுக்கு வாங்கி கொடுத்த தண்டனை என்ன, அவங்க கிட்ட இருந்து இது இதுக்காக அவங்க கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வசூல் பண்ணிருக்கீங்க, தண்டனையாக அது இது அபராதமாக எவ்வளவு பணம் வசூல் பண்ணப்பட்டிருக்கு, அவ்வளவு அதெல்லாம் எங்க ஒப்படைக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் கணக்கு சொல்லுங்க.
ஆக்கிரமிப்பாளர்கிட்ட இருந்து
நாங்க மீட்டுட்டோம் மீட்டுட்டோம்னு சேர்றோம். மீட்டா வெல் அண்ட் குட், வாங்க வரவேற்கிறோம். hindu munnani வரவேற்க தயாராக இருக்கிறது. இவரு நம்ம இதே சேகர் பாபு அவர்கள் சென்னையில வடபழனி கோவிலுக்கு சொந்தமான இடத்த, சாலி கிராமத்துல இருக்கக்கூடிய இடத்த மீட்டுட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அறிவிச்சார், வரவேற்கிறோம், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்னு அறிவிச்சார்.
அதுக்கப்புறம் உள்ள போய் பார்த்த பிறகுதான் தெரியுது அது ஏற்கனவே காலியா இருக்கிற இடம். அங்க டூ காலியா இருக்கிற இடத்துல சென்னையில பார்க்கிங் இடம் இல்லை, அதனால அந்த இடத்துல விட்டுருந்தாங்க. அதை யாரோ ஒரு க கட்சிக்காரங்க இவங்க ஒரு ஊபி வந்து அதை உள்ள ஓட்டுறதுக்கு வா வாகனங்களை நிறுத்துறதுக்கு பணத்தை வசூல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவர் போய் பணத்தெல்லாம் வசூல் பண்ண வண்டியெல்லாம் நிறுத்தக்கூடாது, எல்லாம் வெளியே எடுங்கன்னு சொல்லி, அதுவும் கொரோனா காலத்துல நிறுத்தப்பட்ட வண்டிகள், சினிமா தயாரிப்பு பட தயாரிப்பு நிறுவனங்களால ப பயன்படுத்தப்பட்ட வண்டிகள்லாம் அங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. அதெல்லாம் எடுக்க சொல்லிட்டாரு. எடுத்த பிறகு எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு அதை மீட்டுட்டோம் மீட்டுட்டோம்னு பேசினார். அப்புறம் தான் அது புரிஞ்சது, யாருக்கிட்ட யார் கையிலையும் ஆக்கிரமிப்புல இல்லை இருந்தது, ஆக்கிரமிப்புல இருந்தது ஏதோ ஒரு ஊப்பி கிட்ட. ஊப்பி வந்து அந்த இடத்துல வண்டி ஓடுறதுக்கு பணம் வசூல் பண்ணிட்டு இருந்தார். அவ்வளவுதான், இதான் நடந்தது அப்படிங்கிறது இவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான். ஆனா இவங்க எப்பவுமே சத்தம் அதிகமா இருக்கு. இந்த காலி குடத்துல கா அரை குடத்துல எப்பவுமே த தழும்பும் தண்ணீர், அது மாதிரிதான் இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய செய்திருக்கக்கூடியதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒண்ணுமில்லாத விஷயத்த பெருசா உருவாக்கி அதனால இவங்க செஞ்சதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்படியே செஞ்சிருந்தாலும் அப்படியே இவர்கள் எடுத்திருந்தாலும் நிறைய நாங்க பணியை செஞ்சிருக்கோம்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எங்க இருந்து பண்ணீங்க, யாரோட பணத்துல பண்ணீங்க? அதெல்லாம் இந்துக்களுடைய வரி ப கோவிலுடைய காணிக்கை பணம், அந்த காணிக்கை பணத்துல இருந்து தான் எடுத்து பண்ணிருக்கீங்க. எதுவும் அரசு பணத்துல இருந்து இல்லை. ஆயிரம் கோடி ரூபாய் கோவில்களுக்காக நிதி ஒதுக்குவோம்னு சொன்னீங்க உங்களுடைய தேர்தல் அறிக்கையில. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரம் கோடி ரூபாய் கோவில்களுக்காக நிதி ஒதுக்கப்படும், இது புனரமைக்கிறதுக்காக, கோவில்களை பாதுகாக்கிறதுக்காகன்னு சொன்னீங்க. எங்க பண்ணீங்க? ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிட்டீங்களா? எவ்வளவு கோடி ஒதுக்கி இருக்கீங்க? எத்தனை நூறு கோடி ஒதுக்கி இருக்கீங்க? என்ன ஒதுக்கி இருக்கீங்க? இது இதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு நாங்களும் எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். மூன்று வருஷமா நீங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கோம்.
இல்ல, குறிப்பா இப்ப இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் அறநிலையத்துறை எதுல தப்பு பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன செஞ்சீங்க?
பொதுவா சொல்லாம இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் இது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? ஏன்னா ரெண்டு கட்சியும் தானே அறநிலையத்துறையை கையில வச்சிருக்கு. பட் திமுக மட்டும் குறை சொல்றது கரெக்டா?
நாங்க திமுக மட்டும் குறை சொல்ல, இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல இந்த இந்து சமய அறநிலைத்துறை வந்து தமிழ்நாட்டினுடைய எந்த கட்சியும் மாற்றி மாற்றி இந்த ரெண்டு திராவிட கட்சி தானே வந்துட்டு இருக்குங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு ஒரு துறையை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, அவங்க கட்சியில எல்லா பதவிகளும் நிரப்பப்பட்டாச்சு. ஆனா சில பேருக்கு பதவி கொடுக்கணும். அப்ப என்ன பண்றது? ஆஹ் நீ வச்சுக்கு வந்த அப்படி நீ தான் வந்து அறங்காவலர் குழு உறுப்பினர், நீ தான் அறங்காவலர் குழு தலைவர் அப்படின்னு சொல்லி கட்சியில இருக்கிற ஒருத்தருக்கு பதவி கொடுக்கக்கூடிய இடமாக கட்சியில இருக்கக்கூடிய கடைமட்ட தொண்டனுக்கு வேலையவர்கள், கோவில்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் திமுகவை சார்ந்த பல பேர் வேலைக்கு அங்க வேலையில பணியில அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவங்க எல்லாம் இன்னைக்கு வேலை நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அரசியல் கட்சியை சார்ந்தவர்களை, அரசியல் கட்சியில உறுப்பினரா பதவியில இருக்கக்கூடியவர்களை நீங்க வந்து இந்த மாதிரி கோவில்கள்ல நிர்வாகிகளாக அறங்காவலர் குழுவாக போடக்கூடாதுன்னு இவங்க சொன்ன பிறகும், நீதிமன்றம் சொன்ன பிறகும் தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்காங்க. பல கோவில்கள்ல திமுகவினுடைய நிர்வாகிகள் இளைஞரணி அமை இணை அமைப்பாளர், துணை அமைப்பாளர், இணை அமைப்பாளர்ல துணை அமைப்பாளர் அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இன்னைக்கும் கூட பல கோவில்ல தேவையான, நான் வந்து ஏதோ குற்றச்சாட்டு சும்மா சொல்லணும்னு இல்லை, நீங்க எந்த கோவில்ல யாருன்னு சொல்ல சொல்லுங்க, நேரடியா இது இது சம்பந்தமா நம்மள என்னை கூப்பிட்டு விசாரிக்க சொல்லுங்க, நான் விசாரிக்கிறதுக்கு பதில் சொல்றேன். இவர் இவர் என்ன இந்த கோவில்ல எந்த கோவில், நான் ஒரு பெரிய பட்டியல் வச்சிருக்கேன், அந்த பட்டியலை வெளியிடும் தேவையான. அதனால இது ஒரு விஷயம்.
அது
ரெண்டாவது ரெண்டாவது விஷயம், நீங்க கடந்த சில ஆண்டுகள்ல மட்டும் பாருங்க, சென்னையில மெட்ரோ ட்ரெயின் வரப்போகுது, ப்ராஜெக்ட் வருது, பல வளர்ச்சி பணிகள் வருது. வளர்ச்சி பணிகள் வர வேண்டும், நகரம் வளர வேண்டும், மக்கள் வாழ வேண்டும், இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அப்படி வரக்கூடிய வளர்ச்சி பணிகள் போடும் பொழுது எல்லாமே மொத டார்கெட்டா கோவில் இருக்கிறது, கோவிலை தூக்கிடுவோம், கோவில் வழியாக கொண்டு போவோம். எல்லா இதுவுமே மெட்ரோ ட்ரெயின் வந்தா ஓகே கோவில் வழியா தூக்கிட்டு போயிடும், எல்லாத்தையும் கோவிலை தூக்கிட்டு அந்த வழியா போகலாம். கோவில் வந்து அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் டார்கெட், ஈஸியா தூக்கிட முடியும். யாரு என்ன நாலு பேர் ஏதாவது போராட்டம் பண்ண போறாங்க, இல்ல நீதிமன்றத்துக்கு போக போறாங்க, அது தூக்கிட்டு ஏதாவது பேசிட்டு மிரட்டிட்டு எதையாவது பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிடலாம் கோவிலை அப்படின்ற எண்ணத்தோட இன்னைக்கு ரொம்ப சகஜமா இதெல்லாம் நடந்தது. நீங்க உதாரணமா இன்னைக்கு திருவள்ளி இதுல ராயப்பேட்டால ஒயிட்ஸ் ரோட்ல நம்முடைய கோவில், அம்மன் கோவில் இருக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளாக அந்த கோவில் இருக்கு. அதே மாதிரி விநாயகர் கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு ஒரு மிகப்பெரிய கோபுரம் இருக்கு. கோவில் இடம் பக்கத்துல இருக்கு. கோவில் இடத்துல அங்க மக்கள் பெண்கள் எல்லாம் வந்து வந்து இந்த ஆடி மாதங்கள்ல ஆஹ் பொங்கல் இட்டு படையலிடுறதுக்காக அந்த இடம் பயன்படுத்துற இடம். இதையெல்லாம் இந்த இடத்தெல்லாம் இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லி வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கோபுரத்தை அகற்றுவதற்காக வேலையை ஆரம்பிக்கிறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை நான் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மட்டும் நினைவுபடுத்துறேன். இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்னையில இருந்து போரூர் வரைக்கும் பூந்தமல்லி வரைக்கும் இருக்கக்கூடிய மெட்ரோ ட்ரெயின் வரும் பொழுது அந்த இங்க வரணும்னு சொல்லும் பொழுது ஆலயங்கள்லாம் எந்த விதமான பாதிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நீதிமன்ற தீர்ப்பு. நாம நீதிமன்றத்துக்கு போனதின் காரணமா நீதிமன்றம் பழைய இந்த மாதிரி நம்ம நாட்டினுடைய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஹெரிட்டேஜ் வேல்யூ இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை ஏத்துக்கிட்டு ரூட்டை அந்த பக்கம் நம்ம காளியம்மன் கோவில் அதெல்லாம் எடுக்க போனாங்க, அதெல்லாம் ரூட்டை மாத்தினாங்க. ஆனா இங்க திரும்ப யாராவது போறாங்களா பார்ப்போம், இங்க யாரும் போலன்னா நம்ம எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த இருநூறு ஆண்டு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கான கோபுரத்தை அந்த வழியை கோபுரத்தை தூக்கிட்டு அந்த வழியா கொண்டு போறதுக்காக திட்டமிடுறாங்க. நீங்க கொஞ்சம் மாறி மாடிஃபை பண்ணி வேற ரூட்டை மாத்த முடியும், இருந்தாலும் அந்த வழியா தான் போவோம் அப்படின்னு சொல்லி மா எங்களுக்கு ஈஸியான வழி இது அப்படின்லாம் சொல்லி கொண்டு போறாங்க.
மக்கள் hindu munnani மக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டத்துல பக்தர்கள் சேர்ந்து போராடுறோம். போராடின பிறகு நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றம் கேக்குது, ஏன் அதே வழியில தான் போகணுமா, வழியை வாங்கணுங்கிறதுக்காக அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த வேலையை வேகமா செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால திட்டமிட்டு இந்த மாதிரி கோவில்களை அகற்றணும், இல்லாம செய்யணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, மெட்ரோ ட்ரெயின் அதிகாரிகள் கிட்ட நம்ம பொறு அந்த பகுதியினுடைய பக்தர்கள், மக்கள், hindu munnani பொறுப்பாளர்கள் கேட்கறாங்க, சார் ஏன் சார் இப்படி போய் ரூட்டை மாற்ற மாட்டீங்க? ஏங்க, இந்து இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற கோவில அவங்களே எதிர்ப்பு தெரிவிக்கல, பணத்தை கொடுங்கன்னு சொல்லி எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு எல்லாத்தையும் சொல்லி அவங்களே பணத்தை வாங்கிட்டாங்க. நீங்க என்னங்க வந்து கோவிலை இடிக்கக்கூடாது, நீங்க யாருங்க வந்து கலாட்டா பண்றீங்க, அப்செக்ஷன் பண்றீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, கோவிலுக்கு சொந்தக்காரனே அப்படின்னு இந்து சமய அறநிலைத்துறை தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆட்கள் அங்க இருக்கிற பக்தர்கள், யார் கோயிலுக்கு சொந்தக்காரங்க, கோயில் இது எங்க போகுது, எங்க கோயிலுங்க, எங்களுக்கு வாட்ச்மேன் இந்து சமய அறநிலைத்துறை, எங்களுடைய இடத்தை பாதுகாக்கிறதுக்காக நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஒரு வாட்ச்மேனை வச்சிருக்குன்னா அது இந்து சமய அறநிலைத்துறை. அவன் பணத்தை வாங்கிட்டாங்கிறதுக்காக கோயில் இடிப்பீங்களா, நீங்க கோபுரத்தை இடிப்பீங்களான்னு எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச பிறகு உடனே அதுக்கப்புறம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இந்த சம்பவம். இப்ப நாம பேசிட்டு இருக்கிற நேரத்துல இந்த சம்பவம் ஒயிட்ஸ் ரோட்ல நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்களை நாம உதாரணமா காமிக்கணும். பல கோவில்கள்ல சென்னையில என்எஸ்சி போஸ் ரோட்ல யானைக்காவல் யானைக்கவுனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவில் வந்து பாழடைஞ்சு போய், அதுவும் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல பாழடைஞ்சு இடிஞ்சு போய் கிடக்கு. உடனே கார்பரேஷன் என்ன பண்றான், இந்த கோவில்ல யாருமே இல்லை, பாழடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி உள்ள இருக்கிற சாமியை மட்டும் எடுத்து ஹெச்ஆர்என்சி கிட்ட கொடுத்துட்டு டோட்டலா கோ கோவிலை டெமாலிஷ் பண்ணி அந்த இடத்துல குப்பை தொட்டி எடுத்து வந்து வச்சுட்டான். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர்லாம் எலக்ட்ரிசிட்டி போர்டு கொண்டு வந்து அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் கொண்டு வந்து வச்சுச்சு. அந்த கோவில் பேர்ல பட்டா இருக்குது, எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ்ல கோவில் தான் இருக்கு, விநாயகர் கோவில் பேர்ல இருக்கு. இருந்தாலும் அந்த இடத்தை இடிச்சு தள்ளிட்டு குப்பை தொட்டியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாம போய் போராட்டம் பண்றோம், நீதிமன்றம் போறோம். நீதிமன்றத்துல அதுக்கப்புறம் வந்து நாங்க மீண்டும் கட்டி தருவோம், கட்டுறதுக்கான ஏற்பாடு பண்றோம். ஏழு வருஷ போராட்டத்துக்கு பிறகு இது செய்தி வருது. அதனால இதெல்லாம் வந்து இவங்க எல்லாம் தெரிஞ்சே இந்த இந்து சமய அறநிலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் வேலை செய்ய தயாரா இல்லை, கோவில்களை பாதுகாக்கணுங்கிற அக்கறை இல்லை. கோவில்கள் நாசமா போனா பரவாயில்ல, எனக்கு வேலை மிச்சம், ஆனா நான் அதிகாரி, என் சம்பளம் வாங்கிட்டு இருந்தா போறோம். கோவில்கள்ல வரக்கூடிய வருமானத்தை எடுத்து அவங்க சீப்பு வாங்குறது, அவங்க சொகுசு வாழ்க்கை வாழறது, அவங்க வந்து நல்லா சாப்பிட்றதுக்காக கோவில் பணத்தை எடுத்து செலவு பண்றது, இப்படி இந்த செலவுகளை செய்யக்கூடியவர்களாகத்தான் இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. நாங்க ஆயிரம் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னு பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு அதுக்கு ஒரு பெருமையை சொல்லிக்கிறாங்க. நீங்க ஆயிரம் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணிருக்கு, நீங்க எங்க பண்ணீங்க? நீங்க பண்ண எந்த கோவில்லையாவது உங்க பணத்துல இருந்து பண்ணிருக்கீங்க? அதாவது உங்க பணம்னா உங்க பாக்கெட்ல இருந்து நான் கேட்கல, அரசு பணத்துல இருந்து ஏதாவது செலவு பண்ணப்பட்டிருக்கா? எந்த பணம், ஒரே ஒரு நயா பைசா கூட அரசு பணத்துல இல்ல, பக்தர்களுடைய பணத்துல இருந்து பண்ணிருக்காங்க. எந்த கோவிலையாவது கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொன்னா அந்த கோவில்ல திருப்பணி குழு ஒண்ணு போடுறாங்க. அந்த திருப்பணி குழு தான் என்னென்ன செலவுகள் இருக்கு, அதுக்கு எவ்வளவு பணம் தேவை, அந்த பணத்தை மக்கள்கிட்ட வசூல் பண்ணி அந்த திருப்பணியை செய்து முடிக்கிறாங்க. செய்து முடிச்ச பிறகு தேதியை முடிவு பண்றது மட்டும்தான் இந்து சமய அறநிலைத்துறை. மீதி எல்லாம் பக்தர்கள் செஞ்சு முடிச்சுட்டு அதிகாரிகளும் அமைச்சர்களும் போய் முன்னாடி நின்று பரிவட்டம் கட்டிக்கிட்டு நாங்க தான் கோயில கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சோம் அப்படின்னு பேருக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. மூட்டை தூக்குறவன் ஒருத்தன், மூச்சு விடுறவங்க இன்னொருத்தன். அந்த மூச்சு விடக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசாங்கமும் நம்முடைய அமைச்சர் சேகர் பாபுவும் இருக்காங்க. மூட்டை தூக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கும் பக்தர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் போராடிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த இடத்த கோவில்களை பாதுகாக்கணும்னு இன்னைக்கும் அவங்க தான் தொடர்ந்து முயற்சி செய்துட்டு இருக்காங்க. அதனால இந்த இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறதுனால ஏதாவது கோவில்களுக்கு ஏதாவது இவங்க ஏதாவது உதவி பண்றாங்கன்னா கோவில்களுக்கு உதவி இல்லை, உபத்திரவமா தான் இருக்காங்க. அதனாலதான் நாம சொல்றோம் இந்து சமய அறநிலைத்துறை. அதுவும் இன்னொரு விஷயம், இந்து சமய அறநிலைத்துறை என்பது ஒரு மதசார்பற்ற அரசாங்கம் ஒரு மதத்தினுடைய நிறுவனங்களை மட்டும், அதாவது வழிபாட்டு நிறுவனங்களை, வழிபாட்டு ஆலயங்களை மட்டும் கையில வச்சிருக்கிறதுங்கிறது மதசார்பின்மைக்கு எதிரானது. ஆகையினால இந்த மதசார்பற்ற அரசாங்கம் ஒரு மதத்தினுடைய நிர்வாகங்களை மட்டும் வழிபாட்டு தலங்களையும் தன்னுடைய கையில வச்சிருக்கிறத நிறுத்திட்டு உடனடியா மக்கள் கிட்ட, இந்துக்கள் கிட்ட இதை ஒப்படைக்கணும். அப்படி அதுதான் சரியான இதுவா இருக்கும். அதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய மத வழிபாட்டு உரிமைக்கும் ஏதுவாக இருக்கும். அதை தான் நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். இருபத்தி ஆறுல நீங்க சொல்ற மாதிரி மூட்டை தூக்குற பக்தர்கள் எந்த அளவுக்கு இருபத்தி ஆறுல பதிலளிக்கிறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம், நன்றி.